கைஸ், இந்த பக்கம் வந்து போலீஸ் போக விட மாட்டேங்கிறாங்க. இங்கே உள்ளவங்க சொன்னாங்க அந்த அக்கா விழுந்தாங்கல்ல, அது அந்த பக்கம் தாங்க, அதுலேருந்து பக்கம் தான். கண்டிப்பாக இதுக்கும் அதுக்கெல்லாம் கனெக்ஷன் இருக்கும். டீம் புதுசு புதுசாக இறங்கிட்டு தாங்க இருக்குது. அப்போதே வரும்போதே நான் நிறையா ரெஸ்கியூ டீமை பார்த்தேன். இப்பயும் புதுசாக நிறையா பேர் இறங்கிட்டு தான் இருக்காங்க. நிறையா பொருட்கள்லாம் கொண்டு வந்து இறக்கிக்கிட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்டுக்கிட்ட கால் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்னாங்க இதே மாதிரி எல்லா கடையும் மூடி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இங்கிட்டலாம் பார்க்கும்போது எல்லாம் திறந்து தாங்க இருக்குது. கைஸ், இப்போ பாருங்கள், தனியாக ஓடுதா? இந்த பில்டிங்குக்கு பின்னாடி தான் அந்த அம்மா விழுந்தாங்க. நம்ம பக்கத்தில் நெருங்கியாச்சு. ரெண்டு செகண்டில் அந்த அம்மாவுடைய லைஃபே போயிடுச்சுங்க. அவங்க பல ஆசையோடு வந்திருப்பாங்க. மலேசியாவில் வந்து நல்லபடியாக மஸ்ஜித் இந்தியாவில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நல்லபடியாக ஊருக்கு போகலாம்னு நினச்சிருப்பாங்க. ஃபைனலாக மஸ்ஜித் ஜாமிக்கு வந்துட்டேங்க. எல்லாத்துல தான் வந்தேன். இங்கேருந்து பக்கம்தான். வாங்க போய் பார்க்கலாம், ஸ்பாட்டுக்கு போகலாம். நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மனசு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குங்க. லாஸ்ட்டாக அந்த அக்கா பேக்கை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து எப்போதுமே வந்து நார்மலாக நம்ம ஓரத்தில் போகிற மாதிரி தான் போகிறாங்க. ஏன்னா ஓரத்தில் தானே சேஃபு, ரோட்டில் போகாமல் ஓரமாக தான் போயிட்டுருக்காங்க. முன்னாடி வந்து அவங்க தெரிஞ்சவங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இவங்க வந்து அப்படியே வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது நீங்களே பாருங்களேன், அப்படியே கீழே விழுந்துட்டாங்க பாருங்க, உள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு நாலு பேர் இருக்காங்க. அதில் ஒரு ஆள் உள்ளே போக பார்த்தாங்க, டப்புன்னு எந்திரிச்சிட்டாங்க. உங்களுக்கே அந்த வீடியோ பார்த்தா தெரியும். ரொம்ப ரொம்ப கவலையான விஷயம் நேற்று மலேசியாவில் மஸ்ஜித் இந்தியாவில் நடந்திருக்குங்க, பள்ளியாசா பக்கத்தில். நேற்று நம்ம ஊரை சேர்ந்த அக்கா வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து டப்புன்னு வந்து உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. அப்படியே அக்காவும் கீழே விழுந்துட்டாங்க. எல்லாருமே சொல்றாங்க நிலச்சரிவுன்னு சொல்லிட்டு. டே ரெண்டுங்க, இன்னமும் அந்த அக்கா கிடைக்கல. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நம்ம யூடியூப் சேனல், நம்ம ஊரை சேர்ந்த சேனல் வந்து நிறைய பேர் இதை வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. பெரிய பெரிய நியூஸ் சேனலும் அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. எதனாலன்னு தெரியல. இப்போ வாங்க நம்ம நேரில் போயிட்டு போய் பார்ப்போம். நேற்று என்னால் போக முடியலங்க, அது ஃபுல்லாக மழையாக இருந்துச்சு. அது இல்லாமல் வீடு கொஞ்சம் தூரமாக இருந்தனால நேற்று போய் பார்க்க முடியல. இன்னைக்கு டே ரெண்டு என்ன நடந்துகிட்டு இருக்கு, அந்த அக்காவை கண்டுபிடிச்சாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம நேரில் போய் பார்ப்போம். ஸ்பாட்டுக்கு போகவே முடியாது போல். ஃபுல்லாக சுற்றி போலீஸாக நிற்கிறாங்க. ஃபுல்லாக பள்ளிக்கு பக்கத்துலேயும் அந்த கடைக்கு பின்னாடியெல்லாம் நிற்கிறாங்க ஃபுல்லாக. கைஸ், இந்த பக்கம் வந்து போலீஸ் போக விட மாட்டேங்கிறாங்க. இங்கே உள்ளவங்க சொன்னாங்க இப்படியே சுற்றி அப்படியே பள்ளியாசலுக்கு பின்னாடி வந்து போய் பார்க்கலான்னு சொன்னாங்க. அதான் நான் இங்கிட்டு போக போகிறேன். ஏன்னா இந்த பக்கம் வந்து யாரும் வந்தால் போக முடியாது. யாரும் பக்கத்தில் போய் பார்க்கணுன்னா பள்ளியாசலுக்கு பின்னாடி போயிட்டு அங்கே வந்து போய் பார்க்கலாங்க. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். நிறையா பேர் வந்து இங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. நிறையா பேர் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க அந்த அம்மாவை எப்போ கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இன்னும் ஏன் நியூஸ் சேனலில் நம்ம ஊர் நியூஸ் சேனலில் எல்லா சேனல்லையும் போடாமல் இருக்காங்கன்னு தான் ஒரு வருத்தம். இங்கிட்டும் லாக்கில் தான் இருக்குது, மூடி தான் இருக்குது. இதுக்குள்ளேயும் போக முடியாது போல். வேறு வழியை பார்ப்போம். அங்கிட்டு இன்னொரு வழி இருக்குது, அங்கிட்டு சுற்றுவோம்.
கைஸ், இந்த பக்கம் எல்லா ஷாப்பும் ஓப்பனில் இருக்குங்க. அந்த நடந்த சம்பவம் பக்கத்தில் உள்ள எல்லா ஷாப்பும் மூடிட்டாங்க. இங்கிட்டு எல்லாமே ஓப்பனில் இருக்குது. நாங்கள் எல்லாருமே சுற்றி வந்துட்டோம். ஆனால் பக்கத்தில் போக முடியலங்க. பெரிய பெரிய மீடியா அவங்களுக்கு தான் கொஞ்சம் பக்கத்தில் போய் வீடியோ ஷூட் பண்ண முடியுது. என்னால் பக்கத்தில் போய் பார்க்க முடியல. ஆனால் ஓரளவு நான் தூரத்துலேருந்து ஜூம் பண்ணேன், பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த வீடியோவோட என் ஃப்ரெண்டு ஒரு வீடியோ அனுப்புனாங்க, அது ஃபுல்லாக கிளியராக தெரியும். நான் அதை அட்டாச் பண்ணுறேன். எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க, அந்த அம்மா சீக்கிரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு.
இந்த இடத்துல தாங்க அந்த அக்கா விழுந்திருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி உடஞ்சிருக்குன்னு பாருங்களேன். என்னோட ரிக்வஸ்ட் என்னன்னா, மலேசியா கவர்மெண்ட்டுக்கும் இந்தியா கவர்மெண்ட்டுக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி பண்ணணும். ஏன்னா அவங்களுக்கு பிள்ளைங்க, ஃபேமிலி இருப்பாங்க. அந்த காசுனால அவங்க உயிரை சரி கட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியாதுங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு இப்போ வந்து அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். அது மட்டும் இல்லை, இன்னும் அந்த அக்காவை கண்டுபிடிக்காம இருக்காங்க. மலேசியாலையும் நிறையா முயற்சி பண்ணிட்டு தான் இருக்காங்க. நேற்றுலேருந்து தீவிரமாக இன்னும் கிடைக்காம இருக்கு. ஏன்னா உள்ளக்க வந்து ஃபுல்லாக தண்ணி தானே கீழே இருக்கிறது, அப்படியே அடிச்சுட்டு போயிருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம எல்லாருமே வந்து ப்ரே பண்ணிட்டு தான் இருக்கோம் அவங்க உயிரோட கிடைக்குன்னு சொல்லிட்டு. அது கொஞ்ச நேரத்தில் கண்டு பிடிக்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கே ஒரு நம்பிக்கை இருக்கும். ஏன்னா இது ஒரு நாளைக்கு மேலே போச்சு, கண்டிப்பாக அவங்க உயிரோட இருக்க மாட்டாங்கன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க.